ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். பராமரிக்கும் கர்த்தர் உங்களை பராமரிப்பார். அப்படிப்பட்ட நல்ல நாட்களாய் உங்களுக்கு மாறுவதாக. ஹல்லேலூயா. பெற்றோர் பராமரிக்க தவறிட்டாங்களா? புருஷன் பராமரிக்க தவறிட்டானா? பிள்ளைகள் பராமரிக்க தவறிவிட்டார்களா? நண்பர்கள் பராமரிக்க தவறிவிட்டார்களா? அவர் பராமரிக்கிற கர்த்தர். யோபு சொல்லும் போது அழகா சொல்வார், எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் எனக்கு பாராட்டினீர், உடைய பராமரிப்பின் ஆவியை காப்பானதுன்னு சொல்லுகிறார். உடைய தயவுனாலே நீ ஏழைகளை பராமரிக்கிறீர்கள் எழுதியிருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. தனக்கு துரோகம் செய்த சகோதரர்களை பார்த்து யோசேப்பு சொல்றார், நான் உங்களை உங்கள் பிள்ளைகளையும் பராமரிப்பேன்கிறார். ஆண்டவர் பராமரிக்கிற கர்த்தர். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று அவர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அண்டார்டிகா கடல்ல பென்குயின், அது பேரே பென்குயின், இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியத்தை அது வாழ்க்கையில் இருக்கிறது. ஆண் பெண் குயினும் பெண் பெண் குயினும் அவருடைய சுவாபங்கள் வித்தியாசம். அந்த பெண் குயின் முட்டையிட்ட உடனே அந்த முட்டை காத்து அடை காத்து குஞ்சு பொரிக்கிறது பெண் பெண் குயின் அல்ல, ஆண் பெண் குயின். ஆச்சரியமா இருக்கிறது அவங்களுக்கு. அந்த பெண் பெண் குயின் முட்டை போட்டு அது இரை தேடி போயிடும். பயங்கரமான குளிர். ஆனா அந்த 65 நாட்கள் ஆண் பெண் குயின் அதை முட்டையை அடகாத்து பொறிக்க வைக்குமா. 38 டிகிரி சூடை உண்டு பண்ணி, எவ்வளோ ஆச்சரியமா இருக்குல்ல. அது குளிர் பிரதேசம், குளிர் ஏரியா, ஐஸ் உறைந்த இடங்கள். எல்லா ஆண் குயினும் சேர்ந்து நின்று சூடு உண்டாக்கி குஞ்சு பொறிக்க வைக்குமா. ஆண்டவர் கொடுத்த ஞானத்தை பார்த்தீங்களா? பாருங்க, இது எல்லாத்துக்கும் வித்தியாசமானது. பெண் முட்டையிடுகிறது, ஆண் பெண் குயின் அதை அடைகாத்து பொறிக்க வைக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாயிருக்கிறார். சங்கீதக்காரர் சொல்லும்போது, எப்போது வந்தடையத்தக்க கன்மலையாயிரும், என்னை ரட்சிப்பது கட்டளையிட்டேரேங்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் அடைக்கலம் தருகிற நல்ல தேவன். ஹல்லேலூயா. பாருங்க, ஒரு பெண் பெண் குயின் இட்ட முட்டையை ஆண் பெண் குயின் 65 நாட்கள் தன்னுடைய சூட்டுக்குள்ள வைத்து 38 டிகிரி அதுக்கு சூடை கொடுத்து எல்லா ஆண் குயினும் அந்த பெண் குயின் ஆண் பெண் குயின் எல்லாம் சேர்ந்து நின்று சூடுண்டாக்கி பொறிக்க செய்கிறதே. ஒரு சாதாரண குளிர் ஏரியாவில் கடல்ல வாழ்கிற அந்த பெண் குயின் இவ்வளவு ஞானத்தோடு செய்யுமானால் ஆண்டவர் உங்களுக்கு அடைக்கலம் தருகிற கர்த்தர். பழைய ஏற்பாட்டு காலத்தில் அடைக்கல பட்டணம் ஒன்று உண்டு உண்டு. கை பசகா ஏதாவது காரியம் செய்து விட்டால் அவன் நேரை ஓடி அடைக்கல பட்டணம் வருவானால் அவனுக்கு விடுதலை கிடைக்கும்.
இன்றைக்கு நமக்கு அடைக்கலம் தருகிறவர் இயேசு. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு வசனத்தை வாசிக்கலாமா? உபாகமத்திலே முதல் அதிகாரத்திலே ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்ன ஒரு வாக்குத்தத்தத்தை வாசிக்க கேட்கலாம்.
உபாகமம் 1ஆம் அதிகாரம் 31வது வசனம்.
31வது வசனம்.
ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல
ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போகிறது போல
நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும்
நீங்கள் இவ்விடத்தில் வருகிற வரையில்
நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும்
நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும்
உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே.
உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. ஹல்லேலூயா. செங்கடல் வந்தது, யோர்தான் வந்தது, எரிகோ வந்தது, மாறா வந்தது. ஆனால் அவர்கள் நடக்கவில்லை. கர்த்தர் சுமந்து கொண்டு வந்தாராம். தகப்பன் சுமக்கிறது போல, பெண் குயின் ஆண் அந்த முட்டையை அடகாத்து பொறிக்க வைக்கிறது போல, ஒரு தகப்பன் சுமக்கிறது போல சுமக்கிற கர்த்தர். கலங்காதிருங்கள். இந்த தேவன் என்னென்னைக்கும் உள்ள சதாகாலமுடைய தேவன் மரண பரியந்தம் நடத்துவார். உலகத்தின் முடியும் இருந்தும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று அவர் சொல்கிறார். அவர்களை கைவிடவே மாட்டார். ஆண்டவர் கிருபை கொடுப்பதாக. அந்த இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். இயேசு உங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்படும் உயிர் தெழுந்து இன்றைக்கு அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் அடைக்கலம் தருகிற கர்த்தர். என்னிடத்தில் வருகிற ஒருவரையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை என்றார். குஷ்டரோகி வந்தான், குருடன் வந்தான், எல்லாருக்கும் அவர் அற்புதத்தை செய்தார். உங்களுக்கும் அற்புதம் செய்வார். இந்த இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்களை அடைக்கலம் தருகிற கர்த்தர் ஆண்டவரே, பெண் பெண் குயின் முட்டையிடுகிறது, ஆண் பெண் குயின் அதை பொறிக்க செய்கிறது. ஒரு பகுத்தறிவற்ற மிருகத்துக்கு இவ்வளவு ஞானம் கொடுத்தீர் ஆண்டவரே. பறவைக்கு, அந்த மீன் இனத்திற்கு இவ்வளவு ஞானம் கொடுத்தீரப்பா. ஏசப்பா உமக்கு நன்றி. அடைக்கலம் தருகிற கர்த்தரை நோக்கி ஓடி வர கிருபைதாரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம கோழி தன் குஞ்சுகளை சட்டைகளுக்குள் சேர்த்துக் கொள்கிறது போல எத்தனையோ முறை சேர்த்துக் கொள்ள தயவாயிருந்தீரே. அந்த அடைக்கலத்துக்குள் ஓடி வர எங்களுக்கு கிருபைதாரும். பிள்ளைகளை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice